Sangadaharachathurthi பூஜைக்காக பூக்கள் எடுத்து வச்சுருக்கேன். பிள்ளையாருக்கு மாலைகள்லாம் சாத்தி அழகாக சித்தி புத்தியோடு அவர் அமர்ந்திருக்காரு. தர்மசாஸ்தா விளக்கு இன்னைக்கு ஏற்றப்பட்டிருக்கு. தர்மசாஸ்தா ஐயன் அன்னதான பிரபு இங்கே நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் பூஜைகளை ஏற்றுக்கிறதுக்காக அமர்ந்திருக்காரு. வாசினி பாப்பா ரொம்ப எளிமையாக, ரொம்ப ரொம்ப ஒரு சாதாரண வீட்டு பெண்மணி போல் நம்மளை மாதிரி ஒரு பெண்ணாக வாசினி பாப்பாவுடைய தோற்றம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி எளிமையான அலங்காரம், பூ மாலை எல்லாமே கைகளால் கோர்த்து போடப்பட்டது. இன்னைக்கு மலைப்பழங்கள் நைவேத்தியத்துக்காக எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு Sangadaharachathurthi ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்குது. ஒன்று, என்னுடைய மகன் ஈடில்லா என் மகனுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால ஒரு ஸ்பெஷல். விக்னேஷ்னு அவனுக்கு பேருன்றது உங்களில் நிறைய பேருக்கு தெரியும். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் அவனை நான் அறிமுகப்படுத்துறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவனுடைய டிகிரி படிப்பெல்லாம் முடித்து மேல் படிப்புக்காக அவன் வெளிநாடு போக வேண்டிய ஒரு சூழலில் இருக்கான். ஸோ இந்த பர்த்டே அவனுக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக அம்மாவோடையே இன்றைக்கி ஹோல் டே இருந்தான். ஃப்ரெண்ட்ஸு அங்கே இங்கேன்னு எங்கேயும் போகாமல் வீட்டிலேயே அம்மா சமைக்கிற சாப்பாடை சாப்பிட்டு இன்றைக்கி இருந்தது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அவன் பிறந்த நாள் வந்து பெரிய கார்த்திகை, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவன். தீபம், அந்த மகா தீபம், அண்ணாமலையார் தீபம் அங்கே திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் போது பிறந்த குழந்தை தான் என்னோட பையன். அவனோட டெலிவரிக்காக எங்கள் அப்பா என்னை வந்து காரில் கூட்டிகிட்டு போகும்போது வீதியில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகள்லேயும் பெண்கள்லாம் விளக்கேற்றி வச்சு அந்த நிலவாசலில் நின்று அப்படி விளக்கு அணையாமல் இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த காட்சி என் கண் முன்னாடி அப்படியே நிற்கிது. ஸோ அவன் பிறந்தப்போ இந்த ஊர் உலகமே விளக்கேற்றி அவனை வரவேற்றதா ஒரு தாயாக எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் கிடைச்ச நாள். ஸோ இந்த நவம்பர் 19 இன்றைக்கி அவனுடைய டேட் ஆஃப் பர்த் படி பிறந்த நாள். இன்றைக்கி அவனோட கையால் இன்றைக்கி பிள்ளையார் பூஜை, Sangadaharachathurthi பூஜை பண்ணணுன்றது என்னோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து தர்மசாஸ்தா Ayyappan உக்கும் இங்கே பூஜை நடக்க போகுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவன் சின்ன குழந்தையில நாங்கள் எல்லாரும் சிங்கப்பூரில் இருந்தோம். அப்போ முஸ்தபா சென்டர் அப்படிங்கிறது அங்கே பெரிய மால், அது வந்து கற்பனைக்கே எட்டாத அளவுக்கு ரொம்ப பெரிய மால், அங்கே கிடைக்காததே கிடையாது, அப்பா அம்மாவை தவிர எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி அவ்வளோ பெரிய மாலில் இவன் குழந்தையா இருந்தப்போ 3, 3.5 வயசா இல்லை 1.5 2 வயசான்னு சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ வந்து அவனை தவற விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தேடி அலைஞ்சு நான் ஒரு பக்கம் என் கணவர் ஒரு பக்கம்ன்ட்டு அப்படியே அலைஞ்சிட்டு இருந்தப்போ அவனை சமத்தா வந்து ஒரு சேல்ஸ் கேர்ள் வந்து அவங்க கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நாங்கள் தவிச்சு போயிட்டோம். 2-3 மணி நேரம் தேடி குழந்தைக்கான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் பண்ணி, ஆனால் எதுவுமே குழந்தைய காட்ட முடியல. அப்போ நான் எஸ்கலேட்டரில் ஏறும்போது மேலேருந்து எஸ்கலேட்டரில் ஒரு பக்கம் ஏறுறது ஒரு பக்கம் இறங்குறதுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இறங்குற ஒரு ஐயப்ப சாமியை நான் பார்த்தேன். மலைக்கு மாலை போட்டுட்டு அவர் வந்து சாஸ்தாவுடைய சொரூபமாக இறங்கிட்டு இருந்தார். அப்போது நான் மனசுக்குள்ளே நான் வேண்டுதல் வச்சேன், குழந்தைய கண்ணில் காட்டினா நான் Sabarimalai க்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி. அந்த வேண்டுதல் ஒவ்வொரு வருஷமும் அவனுடைய படிப்பு காரணமாக அவனை பற்றி ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா அவன் எல்கேஜிலேருந்து 12th வரைக்கும் ஒரு நாள் கூட லீவ் போடாமல் ஒரு ரெக்கார்ட் பண்ணவன். அதுக்காக வந்து ஸ்கூல்லலாம் ரொம்ப பாராட்டுகள்லாம் பெற்ற ஒரு குழந்தை அவன். சிங்கப்பூர்லேயும் ஃபுல் அட்டண்டன்ஸு. அதுக்கு அங்கே வந்து யூகேஜி பாதி வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் யூகேஜியோட பாதியிலேருந்து சென்னையில் படித்தான். ஸோ 12th வரைக்கும் 100% அட்டண்டன்ஸ் கொடுத்த ஒரு குழந்தை, ரொம்ப வெல் டிசிப்ளின்டு பையன். என் பையங்கிறதுக்காக சொல்லலை, அவனை பற்றி தெரிஞ்ச அத்தனை டீச்சர்ஸும் இன்னி வரைக்கும் அவனை பற்றி சொல்கிற வார்த்தைகள் அது. அப்படி இருக்கிற ஒரு குழந்தை வந்து Sabarimalai க்கு அனுப்பணும் அப்படின்னா அவன் லீவ் போட மாட்டாங்கிறது ஒரு சங்கடம். அடுத்தது அவனுடைய படிப்பு 10th 12த்துன்னு வரும்போதெல்லாம் பண்ண முடியல. அதுக்கப்புறம் டிகிரிக்காக அவன் வந்து மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படியே தள்ளி போய் இந்த வருஷம் அவன் வந்து எப்படியாவது, ஏன்னா மேல் படிப்புக்காக அப்ராட் போயிட்டா இன்னும் கஷ்டம், அதனால இந்த வருஷம் நான் வந்து மலைக்கு போயிட்டு வந்துடுறேம்மான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்களாக அவன் விரதத்தில் இருக்கான். இன்னும் மலைக்கு மாலை போடலையே தவிர விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு நல்ல நாளில் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி 2 வேளை சாப்பிட்டு ஒரு பொழுதை குறைச்சி, அதே மாதிரி கீழே தரையில் படுத்து தூங்கி காலில் செருப்பு அணிஞ்சிக்காம இப்படின்னு அவன் என்ன மாதிரி பிரம்மச்சரிய விரதத்தை அனுஷ்டானம் பண்ணணுமோ அந்த விரதத்தை முறைப்படி கடைப்பிடிச்சிட்டு இருக்கான். காலை மாலை 2 வேளையும் குளிச்சு ஐயப்ப சாமிக்கு சரணம் சொல்றது, அது எல்லாமே இந்த 20 நாட்களாக நடந்துட்டுருக்கு. இப்போ மலைக்கு மாலை போட்டு அவனை நான் வந்து Sabarimalai க்கு அனுப்பி வைக்கணும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பிள்ளையார் தான் எல்லாமே. அவர்கிட்ட அனுமதி வாங்காமல் எங்களோட வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. அதனால பிள்ளையார்கிட்ட குழந்தைய வந்து Sabarimalai க்கு ஐயன் தர்மசாஸ்தாவுடைய அனுமதி கிடைக்கணும் அப்படின்னு பிள்ளையார்கிட்ட நாங்கள் வேண்டுதல் வைக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த நாளை சங்கடகர சதுர்த்தினால நான் நினைக்கிறேன். யதார்த்தமாக அவனுடைய பிறந்த நாள் சங்கடகர சதுர்த்தியை இணைஞ்சிருக்கிறதுனால வீட்டில் தர்மசாஸ்தா ஐயனுக்கு இன்னைக்கு 108 சரணம் படிக்க போகிறான். அது மாதிரி முதல்ல பிள்ளையார் பூஜையை பண்ணி இன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதுதான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் வை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் விக்னராஜாய நமக. ஓம் விநாயகாய நமக. ஓம் துவைமாதூராய நமக. ஓம் சுமுகாய நமக. ஓம் பிரமுகாய நமக. ஓம் சண்முகாய நமக. ஓம் கிருத்தினே நமக. ஜோதியே சரணமையப்பா. ஓம் ஹரிஹர சுதனே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணமையப்பா. ஓம் ஆபத்தில் காப்போனே சரணமையப்பா. ஓம் இன்தமிழ் சுவையே சரணமையப்பா. ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஈசனின் திருமகனே சரணமையப்பா. ஓம் ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான பொண்ணு 18ஆம் படி மேல் வாழும் ஓம் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் கலியுக வரதன் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.